ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் நீங்கள் வந்து எல்லாமே வந்து சொல்கிறீங்க பண்ணுறீங்கிறத காட்டியும் அவங்களுக்கு எதனால் வந்து நம்மளுக்கு எந்த விஷயமும் வந்து மாறுதல் இல்லாமல் இருக்கிறப்போ நம்ம அதையெல்லாம் வந்து கடந்து தான் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ இப்போ வந்து நீங்கள் எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயத்துலையுமே சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை நடத்துகிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும் பண்ணணும். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம வந்து யாரையும் வந்து குறை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு தாண்டி நம்ம யாரையும் வந்து காரணப்படுத்த முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னோடனே சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள். என்னால் வந்து இதுக்கு மேலே யாருக்கும் உங்களுக்காக வந்து நான் வந்து குறை சொல்கிறதுலையோ இல்லை மற்ற விஷயங்களில் மாற்றி பேசுகிறதுனாலையோ வந்து எந்த ஒரு விஷயமும் கிடைக்க போகிறதில்ல. கிடைக்கிற விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். கிடைக்க முடியாத விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம இது பண்ணிக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே கரெக்டு தான் நான் சொல்கிறது. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து யாருக்கும் இந்த விஷயத்துக்காகவும் ஒன்றும் சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே கரெக்டு தான்ப்பா, உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் சரியான ஒரு பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம எதாக இருந்தாலும் வந்து பண்ண முடியும், செய்ய முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னோடனே சரி ஓகே தான், நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறத குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்க வேண்டியது தான். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து பண்ணிடுறோம், செஞ்சிடுறோம், ஓகே தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு மேலே வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்கங்கிறத பொறுத்து தானே இருக்குது அப்படின்னோடனே அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. என்னால் வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட மறைக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறீங்க. அதெல்லாம் தான் வந்து நான் வந்து எனக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து சொல்லி பார்த்துக்கிறதுக்கான காரணங்களை நான் தான் வந்து இது பண்ணுறேனே தவிர நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே கரெக்டு தான், இதுக்கு மேலே நின்று நீங்களே வந்து ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, நான் வந்து இதெல்லாம் பேசி இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே சரி விட்டுருங்க, நானே எங்களுக்கு முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னோடனே சரி சரி ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்ல யாரையும் நம்ம வந்து சம்மந்தப்படுத்தாமல் எதுவும் நடக்க போகிறதில்ல. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து யாருக்கும் எதுக்காகவும் நம்மளுக்கு இது வேணும் அது வேணும்லாம் வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. சொல்கிறது சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அது அது வந்து அந்தந்த நேரத்தில் நடந்தால் தான் வந்து கரெக்டான ஒரு வேவாக இருக்கும். நம்ம இன்றைக்கி சொல்கிற விஷயங்கள் நாளைக்கு நம்மளுக்கு பிடிக்காம போகலாம், பிடிச்சிருக்கலாம், இல்லை அவங்க இதுக்கு சரியில்லை இவங்க இதுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ நம்மளுக்கு எதுவும் வந்து இது பண்ண போகிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து உங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டினா எனக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்து பொறுமையை வந்து நான் இது பண்ண முடியாத மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நான் இல்லைங்கள, ஆனால் அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன நடக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்துக்குங்க பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே தான், நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து இவங்களுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறோம் பண்ணுறோம். அதையெல்லாம் நம்ம வந்து இல்லைங்கிறத தாண்டி நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் நார்மலாக நடந்துக்கிட்டிங்கனாலே போதும், அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் சொல்கிறது மாதிரி இல்லை.